இந்த மாதிரி அப்படியே சும்மா அப்படியே மாத்தி வச்சிருவேன் இடத்த.
தவுளு அடியே, அவர் பொருள் அவருதான் இருக்கு. என்ன பகல் உண்மைதானே?
ஐயோ, உங்க வீட்டு சாமானே சொல்லுவேன், நான் சொல்லுவேனா? நம்மளாம் அப்படியா பழகிருக்கோம்.
அப்புறம் என்ன தவுளை மாத்த சொல்றேன்?
பொதுவா சொன்னேன்டா.
பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை கூட்டத்தை பாத்தீங்களா?
ஆம்பளை பிள்ளை ஓ பார்த்தானே, ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏய் ஓவா பாப்பா, ஓஹோன்னு பாக்குது விட்டு அருமையான கூட்டம், அற்புதமான கூட்டம்.
ஆ ஏயா ஆ ஆ அட இருடா, வருஷ கணக்கா இவன் வீட்டு சாமான பார்த்தா எனக்கு சலிச்சு போச்சு.
என்னடி தேவடியா என் சாமான் சாமி மேல இல்ல, சாமி மேல ஆனே ஏன் சாமானே பாஸ்?
சாமானே பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன், சாமானே பார்க்க கூடாதுன்னு முடிவு எடுத்தேன். ஆனா என்ன உன் வீட்டு சாமான இவ்வளவு நேரம் காமிச்சிட்டு இருக்கிய, நான் மனுஷி ஆடுறதா இல்ல நான் வீட்டுக்கு போய் மேக்கப் கடிச்சு படுக்கிறதா?
இல்ல இல்ல அவரு
நீ இருடா. அது எம்மா பேச உள்ள சட்டி போட்டிருக்கியா? சட்டி என்னன்னா சொல்லு. இவ்வளவு பெரிய வச்சிருக்க பாத்தியா? நீ நானும் மேட்சிங்கா போட்டு இருடா.
அடியே
தேவடியா
அடியே என்னன்னு கேட்டுக்க.
என்ன
என்ன தெரியுமா? தப்பா தப்பா எடுத்துக்கிறாத.
சிச்சி ஏன்?
ஏன்னு தெரியுமா? அவர்னால நம்ம ஊர்ல வரி கொடுக்க முடியல.
ஆமா ஆமா, அதனால அவருடைய
அதனால அவருடைய தொண்டு செய்து தொண்டு செய்ய சொல்லிட்டு என்ன பண்ண பிள்ளை,
ஆமாடா என்ன பண்ணாரு?
ரெண்டு குண்டு பழுப்பும் ஒரு டீ பிள்ளைட்டையும் அப்படியே புள்ளுக்கு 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 புள்ளுக்குன்னு எரிய வச்சிருக்கேன்.
சரியா? ஏ பிரசாந்த், நான் மேக்கப் போட்டுட்டு இருந்தேனா அப்ப கரண்ட் போச்சு.
என்ன சரி
இவர்ட்ட இவ்வளவு பெரிய பளிச்சுன்னு லைட் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னே வந்து இவரை கூட்டு போயிருப்பேன்டா.
அவரியா ஏமா ஏகப்பட்ட பேர் காடிக்கிட்டு இருக்காங்க.
தப்பு பண்ணிட்டேன்டா, தப்பு பண்ணிட்டேன்டா. ஆமாடா.
உன் கண்ணு அவங்க கண்ணுக்கெல்லாம் போகல, இவர் மேலதான் உங்க கண்ணு.
ஆமா மச்சான், கப்பல் கவல்ல இன்னும் நான் வரல பக்கத்துல.
பரவாயில்லப்பா பொம்பளை பிள்ளை.
ஏன் கண்ணத்துல இப்பயே கைய வச்சிட்டிய? வரேன், அவசரப்படாத.
ஆடி பாப்பா, பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
போடுங்க.
என்ன டே என்ன தேவடியாவா? ஐயா ஏண்டா ஏண்டா மறைக்கிற?
என்னடி இதோ
இந்த பேர் பிரசாந்த், நீ என்ன தேவடியா குச்சிக்கறி தட்டுவடின்னு சொன்னாலும் சரி, எதுக்கும் கவலைப்படாத தஞ்சாவூர் முத்து நக்கீர நன்றாக உத்து பாரு, அப்படியே தெரியும்.
பாப்பா சரி அப்படிங்களா? வா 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 ஒண்டர்ஃபுல்.
தேவடியான பட்டை குத்தி இருக்கும் பாரு.
ஆஹா
சீச்சி, நான் எப்பயுமே தேவையாதான். அப்படிதான் பட்டா இருக்காரு.